வணக்கம்.
வணக்கம். இன்று 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 27ஆம் தேதி 24ஆம் தேதி.
இரவு 8 மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகளோடு உங்கள் அனைவரையும் நேரடியாக சந்திக்கிறோம்.
வணக்கம் ஜெஃப்ரி.
வணக்கம் அனிஸ்டா.
விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன்னதாக
முதலில் தலைப்புச் செய்திகள்.
எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலால் ஏற்பட்ட அழிவுக்காக ஒரு வருடத்துக்குள் $1 பில்லியன் நட்டஈடாக செலுத்துமாறு கப்பல் நிறுவனத்திற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு. நாலக குடஹேவா உள்ளிட்டவர்கள் மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளனர். குற்றவியல் மற்றும் லஞ்ச ஊழல் விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் நீதிமன்றம் தீர்ப்பு. கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் பாராளுமன்றத்திற்கு விளக்கம் அளித்தார் ஜனாதிபதி. பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத்தின் மகனுக்கு சட்டவிரோத வாகனத்தை விற்பனை செய்த முன்னாள் அமைச்சர் ரோஹிதவின் மருமகன் விளக்கமறியலில். முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் மன்னாரில் பொதுமக்களின் காணிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கை ஆரம்பம். காணி பிரதி அமைச்சர் தெரிவிப்பு. அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி யாழ்ப்பாணத்தில் கவனஈர்ப்பு போராட்டம். தாய்லாந்தும் கம்போடியாவும் மோதல். தாய்லாந்து.
Case file.
Colombo துறைமுகத்தை அண்மித்த பகுதியில் எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தீப்பற்றி அழிவடைந்த பின்னர் சமுத்திர சூழல் மற்றும் பொருளாதாரத்திற்கு ஏற்பட்ட பாதிப்புக்கு ஒரு வருடத்துக்குள் 1 பில்லியன் அமெரிக்க டாலர் நட்டஈட்டை வழங்குமாறு கப்பல் நிறுவனம் மற்றும் உள்நாட்டு முகவர் நிறுவனம் உள்ளிட்ட தரப்பினருக்கு உயர் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது.
உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு அமைய இந்த நட்டஈட்டை தவணையாக செலுத்த முடியும் என்பதுடன் முதலாவது தவணையை செப்டம்பர் மாதம் 23ஆம் திகதி ஆகும் போது செலுத்த வேண்டியுள்ளது. 2021ஆம் ஆண்டு மே மாதம் கொழும்பு துறைமுகத்தை அண்மித்த கடற்பரப்பில் MV express pearl கப்பல் தீப்பற்றியிருந்தது. கப்பல் தீப்பற்றியதால் சுற்றாடலுக்கு ஏற்பட்ட பாதிப்பு மற்றும் மீனவ சமூகத்துக்கு ஏற்பட்ட பாதிப்புக்காக நட்டஈடு வழங்குமாறு உத்தரவிடுமாறு கோரி கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை மற்றும் மீனவ சமூகத்தினால் உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இவ்வாறு தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் 30 நாட்களாக உயர்நீதிமன்றத்தில் ஐவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. பிரதம நீதியரசர் மூர்து பெர்னாண்டோ, உயர்நீதிமன்ற நீதியரசர்களான யசந்த கோதாகுட, ஷிரான் குணரத்ன, அச்சல் வெங்கப்புலி மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இந்த மனுக்கள் மீதான விசாரணை நடைபெற்றதுடன் விசாரணையின் நிறைவில் 361 பக்கங்களை கொண்ட தீர்ப்பு இன்று அறிவிக்கப்பட்டது. பிரதம நீதியரசர் இன்று இந்த தீர்ப்பை அறிவித்தார். இந்த அழிவை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்காமையின் மூலம் அவ்வேளையில் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சராக செயற்பட்ட நாலக கொடஹேவா மற்றும் அவரின் கீழ் இருந்த கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் முன்னாள் தலைவி தர்ஷினி லஹந்தபுர மற்றும் சட்டமாதிபர் திணைக்களம் தமது பொறுப்புகளை தவறவிட்டுள்ளதாக தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த செயற்பாட்டினால் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக உயர்நீதிமன்றம் இன்று அறிவித்தது. கப்பல் தீப்பற்றியதால் சுற்றாடலுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பில் முறையற்ற மற்றும் தான் தோன்றித்தனமான நடவடிக்கை எடுத்து சம்பவத்துக்கு எதிராக குற்றவியல் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்காமை தொடர்பில் சட்டமாதிபர் திணைக்களம் தமது பொறுப்புகளை தவறவிட்டுள்ளதாக ஐவர் அடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் அறிவித்துள்ளது. சட்டமாதிபர் திணைக்களம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஊடாக 3 மாதங்களுக்குள் இந்த அழிவு தொடர்பில் விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என உத்தரவிட்ட உயர்நீதிமன்றம் விசாரணையின் முன்னேற்றத்தை நீதிமன்றத்துக்கு அறிவிக்க வேண்டும் எனவும் தெரிவித்தது. இதற்கு மேலதிகமாக லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவும் விசாரணையை ஆரம்பிக்க வேண்டும் என உத்தரவிட்ட உயர்நீதிமன்றம் அந்த விசாரணையின் முன்னேற்றம் தொடர்பில் 3 மாதங்களுக்கு ஒரு தடவை உயர்நீதிமன்றத்துக்கு அறிவிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டது. இதேவேளை MV express pearl நட்டஈட்டு ஆணைக்குழு மற்றும் MV express pearl சமுத்திர மற்றும் கடற்கரை சுற்றுச்சூழலை வழமை நிலைக்கு கொண்டு வருவதற்கான ஆணைக்குழு என 2 ஆணைக்குழுக்களை உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு அமைய ஸ்தாபிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதியரசர் EAGR அமரசேகரவை நட்டஈட்டு ஆணைக்குழுவின் தலைவராக நியமிக்குமாறு அறிவித்த உயர்நீதிமன்றம் சமுத்திர மற்றும் கடற்கரையை வழமைக்கு கொண்டு வருவதற்காக நியமிக்கப்பட்ட ஆணைக்குழுவின் தலைவராக சுற்றாடல் அமைச்சின் செயலாளர் செயற்பட வேண்டும் எனவும் உத்தரவிட்டது. உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு அமைய இந்த ஆணைக்குழுவுக்கு சுயாதீன நிபுணர்களும் நியமிக்கப்பட வேண்டும். எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலின் மாஸ்டர், செயற்பாட்டாளர் மற்றும் பிரதேச முகவரினால் கொழும்பு துறைமுக மாஸ்டருக்கு கப்பலில் காணப்பட்ட நிலைமை தொடர்பில் உண்மையை மறைத்துள்ளதாக உயர்நீதிமன்ற தீர்ப்பில் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதனால் அழிவு பாரதூரமாக அமைந்தமையினால் இதற்கான பொறுப்பை அந்த தரப்பினர் தனித்தனியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கைக்கு தமது சர்வதேச சட்டத்தின் கீழ் மேற்கொள்ள வேண்டிய அறிவிப்பை மேற்கொள்ளாமையினால் கப்பல் நிறுவனம் சர்வதேச சட்டத்தையும் மீறியுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்டமாதிபரினால் மேற்கொள்ள வேண்டிய குற்றவியல் வழக்கினை தாக்கல் செய்யாமல் சிங்கப்பூர் நீதிமன்றத்தில் சிவில் வழக்கை தாக்கல் செய்வதற்கு எடுத்த தீர்மானம் அநீதியான மற்றும் தான் தோன்றித்தனமான தீர்மானம் எனவும் உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது.
නඩු කටයුතු ඉවර නැහැ. නැවතත් සැප්තැම්බර් 25 වෙනිදා නැවත නඩුව කැඳවනවායි කියලා කිව්වා.
வழக்கு விசாரணை நிறைவடையவில்லை. மீண்டும் செப்டம்பர் 25ஆம் தேதி வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.
මේ පිළිබඳව කටයුතු නොකිරීම විශේෂ ලක්ෂණයක්.
இந்த வழக்கு விசாரணையை முடிவுக்கு கொண்டு வராமையும் இங்கு ஒரு முக்கியமான விடயமாகும்.
ඒ විතරක් නෙමෙයි, අල්ලස් හෝ දූෂණ විමර්ශන කොමිසමේ අධ්‍යක්ෂ ජෙනරාල්වරයාට නියෝගය කළා.
அது மாத்திரமல்ல, இது தொடர்பில் காணப்படும் ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் விசேட விசாரணை ஒன்றை மேற்கொண்டு 3 மாதங்களுக்குள் உயர்நீதிமன்றத்திற்கு அறிவிக்குமாறு லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகத்திற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
මේ සම්බන්ධව තියෙන විශේෂයෙන්ම දූෂණ චෝදනා සම්බන්ධව විශේෂ විමර්ශනයක් කරලා අධිකරණයට මාස 3ක් ඇතුළත අල්ලස් හෝ දූෂණ විමර්ශන චෝදනා සම්බන්ධව මාස 3ක් ඇතුළත ශ්‍රේෂ්ඨ අධිකරණයට
சுற்றாடல் அமைச்சர், கடற்றொழில் அமைச்சர், துறைமுகங்கள் அமைச்சர், துறைமுக அதிகார சபையின் தலைவர், சுற்றாடல் அமைச்சின் செயலாளர், எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் நிறுவனம், அதன் உள்நாட்டு முகவர் நிறுவனம், கடல்சார் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அதிகார சபை, மத்திய சுற்றாடல் அதிகார சபை, சட்டமாதிபர் உள்ளிட்ட 12 பேர் இந்த வழக்கின் பிரதிவாதிகளாக பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளனர். 2021ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் திகதி இந்தியாவின் ஹசீரா துறைமுகத்திலிருந்து எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் கொழும்புக்கு வந்தது. கப்பலில் 25 தொன் நைட்ரிக் அமிலம், மேலும் பல ரசாயன மற்றும் அழகு சாதன பொருட்களை உள்ளடக்கிய 1486 கொள்கலன்களும் கப்பலில் இருந்தமை உறுதி. 2021ஆம் ஆண்டு மே மாதம் 19ஆம் திகதி கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிடும் எதிர்பார்ப்பில் துறைமுகத்துக்கு 9.5 கடல் மைல் தொலைவில் கப்பல் நங்கூரமிடப்பட்டது. 2021ஆம் ஆண்டு மே மாதம் 20ஆம் திகதி எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலில் தீ பரவிய 13 நாட்களின் பின்னர் கப்பல் முழுமையாக கடலில் மூழ்கியது. சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் இலங்கை கடலுக்கு பாரிய அழிவு. 1680 மெட்ரிக் டன் பிளாஸ்டிக் மணிகள் கடலில், ரசாயன பொருட்கள் கடலில் கலந்ததால் சுற்றுச்சூழலுக்கு பெரும் பாதிப்பு. பல பகுதிகளில் 200க்கும் மேற்பட்ட கடலாமைகளின் உடல்கள் கரையொதுங்கின. மீன்களும் இறந்தன. கடலில் நைட்ரிக் அமில கசிவு ஏற்பட்டுள்ளமை பின்னர் வெளிக்கொணரப்பட்டது. கட்டாரின் ஹமாத் மற்றும் இந்தியாவின் ஹசீரா துறைமுகத்தில் கப்பலை நிறுத்துவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டதாகவும் தகவல் பதிவானது. ஏற்பட்ட பேரழிவு தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தனர். அதற்கிடையில் $250 மில்லியன் லஞ்சம் பெற்றமை தொடர்பிலும் முன்னாள் அமைச்சர் ஒருவரினால் முறைப்பாடு. இந்த பின்புலத்திலேயே ஐவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாத்தினால் இன்றைய தீர்ப்பு அறிவிக்கப்பட்டது.
Case file.
நீதிமன்றத்தில் சரணடைந்த பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தனவின் மருமகனான தனுஷ்க வீரக்கொடி எதிர்வரும் 1ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சட்டவிரோத ஜீப் வாகனம் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்காக அவர் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளார். சந்தேக நபர் மற்றும் அவரது மனைவி சில நாட்களாக போலீசிடம் சரணடைவதை தவிர்த்து வந்ததுடன் அவர்கள் போலீசில் சரணடையாவிட்டால் அவர்களுக்கு சொந்தமான சொத்துக்களை முடக்கும் உத்தரவு பெற்றுக் கொள்ளப்படும் என போலீசார் இன்று அறிவித்தனர். இந்த பின்னணியிலேயே தனுஷ்க வீரக்கொடி நீதிமன்றத்தில் இன்று சரணடைந்தார். குறித்த சம்பவம் தொடர்பில் இதற்கு முன்னர் கைது செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவின் மகனை பிணையில் விடுவிக்க மத்துகம நீதவான் இன்று உத்தரவிட்டார்.
பாடசாலை கட்டமைப்பை நவீனமயப்படுத்தி அனைத்து மாணவர்களுக்கும் சிறந்த கல்வியை உறுதிப்படுத்தும் செயற்பாட்டுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் இன்று கோரிக்கை விடுத்தார்.
புதிய கல்வி சீர்திருத்த திட்டம் தொடர்பில் இன்று நடைபெற்ற சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இந்த கோரிக்கையை விடுத்தார்.
கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் ஜனாதிபதி தனது உரையில் நீண்ட விளக்கத்தை வழங்கினார்.
මම කියන කිසිදු දරුවෙක් අනිවාර්ය 13 වසරක අධ්‍යාපනය ලබා ගැනීමකින් තොරව පාසල් හැර නොයා මේ 3,58,000ක් පළවෙනි පන්තියට ඇතුළත් වුණු දරුවන් 2011 වසරේදී සාමාන්‍ය පෙළට ලියා තිබෙන 3,11,000යි.
எந்த ஒரு பிள்ளையும் 13 வருடங்கள் பாடசாலை கல்வியை பெறாமல் பாடசாலையை விட்டு வெளியேறக்கூடாது. 3,58,000 மாணவர்கள் முதலாம் தரத்தில் அனுமதி பெற்றாலும் 2011ஆம் ஆண்டு சாதாரண தர பரீட்சையில் 3,11,000 மாணவர்களை தோற்றியுள்ளனர். சுமார் 47,000 மாணவர்கள் பாடசாலையில் இடைவிலகியுள்ளனர்.
එන ආසන්න වශයෙන් ගත්තොත් 47,000ට ආසන්න ප්‍රමාණයක් හැරගොස්.
எந்த ஒரு மாணவரும் பாடசாலையில் இடைவிலகக்கூடாது என்பதே எமது கல்வி சீர்திருத்தத்தின் பிரதான நோக்கமாகும்.
අපේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ ප්‍රධාන අරමුණක් තමයි කිසිදු දරුවෙක් අතරමැදදී පාසල් අත්හැර නොයාම.
தொடர்ந்து 3 நாட்கள் மாணவர் ஒருவர் பாடசாலைக்கு வராவிட்டால் அந்த மாணவர் தொடர்பில் அரசு அதிகாரிகள் தனிப்பட்ட முறையில் ஆராய வேண்டும்.
අඛණ්ඩ දවස් තුනක් පාසලට දරුවෙක් එන්නේ නැත්නම් ඒ දරුවා පිළිබඳ පුද්ගලික විමර්ශනයක් කළ යුතු රාජ්‍ය නිලධාරීන් විසින්.
13ஆம் தரம் வரை அனைத்து மாணவர்களும் பாடசாலையில் கல்வியை பெற வேண்டும்.
හැම දරුවෙක්ම මේ පාසල රඳවා ගන්න ඕන 13 වෙනි වසරක අධ්‍යාපනය දක්වා.
அது இந்த திட்டத்தில் உள்வாங்கப்பட்டுள்ளது.
ඒ මේ වැඩසටහන අඩංගු වී තිබෙනවා.
2023ஆம் ஆண்டு தரவுகளை அடிப்படையாக கொண்டு பாடசாலைகள் தொடர்பிலும் ஜனாதிபதி தகவல்களை வெளியிட்டார். அதற்கமைய ஒரு மாணவர் கூட அனுமதி பெறாத 98 பாடசாலைகள் நாட்டில் காணப்படுகின்றன. 10 மாணவர்களுக்கும் குறைவான 115 பாடசாலைகளும், 50 மாணவர்களுக்கும் குறைவான 1506 பாடசாலைகளும், 100 மாணவர்களுக்கு குறைவான 3144 பாடசாலைகளும் நாட்டில் காணப்படுகின்றன.
இந்த நிலைமை சிறந்ததா? இது சிறந்த நிலை அல்ல. எனவே பாடசாலை கட்டமைப்பு தொடர்பில் மீண்டும் மீளாய்வு செய்ய வேண்டும். அந்த தீர்மானத்தை நாம் கட்டாயம் எடுப்போம். நான் இந்த விவாதத்தில் அச்சமின்றி பகிரங்கமாக கூறுகிறேன். சில பாடசாலைகளை நாம் மூட வேண்டும், சில பாடசாலைகளை நாம் ஒன்றிணைக்க வேண்டும். அத்துடன் சில பிரதேசங்களில் புதிதாக நாம் பாடசாலைகளை ஆரம்பிக்க வேண்டும். எனவே அவ்வாறு பாடசாலைகளை உருவாக்குவது தொடர்பில் நாம் கவனம் செலுத்தியுள்ளோம். கிராமிய பாடசாலைகளை பாதுகாத்துக் கொள்வதற்காக சிலர் போராடுகின்றனர். அத்துடன் நகர்ப்புற பாடசாலைகளுக்கு தமது பிள்ளைகளை அனுப்புவதற்கு மற்றொரு தரப்பினர் போராடுகின்றனர். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஒவ்வொரு பாடசாலைகள் தொடர்பிலும் நாம் இந்த ஆய்வை மேற்கொள்ள வேண்டும். அதேபோன்று போக்குவரத்து வசதிகள் இல்லை என்றால் அதனை செய்து கொடுப்பதற்கு நாம் தயாராக உள்ளோம். சில பாடசாலைகளில் பெரிய கட்டடங்கள் உள்ளன. மனித வளம், குறிப்பாக அதிகளவிலான ஆசிரியர்கள் உள்ளார்கள். ஆனால் அந்த பாடசாலையில் 10 மாணவர்களை கல்வி பயில்கின்றனர். அதனைவிட அந்த மாணவர்களுக்கு நகர்ப்புற பாடசாலைகளுக்கு செல்ல பொருளாதார ரீதியில் வசதிகளை செய்து போக்குவரத்து வசதிகளை பெற்றுக் கொடுக்கலாம். தற்போதைய புள்ளி விவரங்களுக்கு அமைய 18 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் கல்வி கற்பிக்கிறார். அந்த விகிதம் 1க்கு 18 என்று இருப்பது மிகவும் சிறந்தது. ஆனால் அனைத்து மாவட்டங்களிலும் இன்று ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுகிறது.
දැන්ට තිබෙන අනුපාතය ප්‍රශස්ත අනුපාතය 1ට 18ක් කියන එක ඉතාමත් හොඳ ප්‍රශස්ත අනුපාතයක්.
அண்மையில் நான் ஹம்பாந்தோட்டை மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்டேன். அங்கு 700 ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை நிலவுகிறது.
හැබැයි හැම දිස්ත්‍රික්කයකම ගිහලා බැලුවොත් ගුරුවරු ඇත්තට මම මෑතකදී හම්බන්තොට දිස්ත්‍රික් සංවර්ධන කමිටුවට ගියා.
ஆனால் விகிதம் 1க்கு 18 என்று கூறப்படுகிறது. சில பாடசாலைகளில் 5 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் உள்ளார்.
ගුරුවරු 700 කීපයක් තියෙනවා. හැබැයි අනුපාතය 1ට 18යි. 50ට වඩා අඩු පාසල් අනුපාතය කීයද?
மற்றொரு பாடசாலையில் 30 மாணவர்களுக்கு 9 ஆசிரியர்கள் உள்ளனர்.
50ට වඩා අඩු පාසල් අනුපාතය එක ගුරුවරයාට ළමයි 5 දෙනෙක් ඉන්නවා.
எனவே மனித வளம் வீண் விரயமாகிறது.
එක පාසලක ළමයි සංඛ්‍යාව 30යි.
குச்சவெளி பகுதியில் ஒரு பாடசாலையில் 2 மாணவர்களுக்கு 2 ஆசிரியர்கள்.
ගුරුවරු 9. ඉතින් මානව සම්පත අපත යමින් තිබෙනවා.
பண்டாரவள ஹல்துமுல்ல கல்வி வலயத்தின் ஒரு பாடசாலையில் 3 மாணவர்களுக்கு 3 ஆசிரியர்கள்.
කුච්චවේලි ප්‍රදේශයේ පාසලක් තිබෙනවා ළමයි දෙන්නයි ගුරුවරු දෙන්නයි. බණ්ඩාරවෙල පාසලක් තිබෙනවා හල්දුම්මුල්ල අධ්‍යාපන කොට්ටාසේ ළමයි 3යි ගුරුවරු 3යි.
எனவே எமது கல்வி மறுசீரமைப்பினூடாக அனைத்து மாணவர்களுக்கும் சிறந்த கல்வியை பெற்றுக் கொடுப்பதற்கு சிறந்த பாடசாலை கல்வியை வழங்கும் பொறுப்பை எமது அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுள்ளது.
ඒ නිසා අපේ මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ වැඩසටහන තමයි හැම ප්‍රශස්ත මට්ටමේ පාසල් අධ්‍යාපනයක් ලබා දීමේ වගකීම.
ආණ්ඩුව බාර ගන්නවා.
மாணவர்களுக்காக பாடசாலை கல்வியில் மேற்கொள்ளவுள்ள மாற்றங்கள் தொடர்பிலும் ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார்.
අපි දන්න ඉස්සර ගම්වල තිබුණ වොලිබෝල් කෝට් එක.
இன்று கிராமங்களில் வாலிபால் கோர்ட் ஒன்று இல்லை.
අද ගම්වල වොලිබෝල් කෝට් එකක් නෑ.
முன்னர் கிராமங்களில் நெல் அறுவடையின் பின்னர் அங்கு எல்லை விளையாடுவார்கள்.
ඉස්සර ගමේ කුඹුරු කපලා ඉවර වුණාම විල එල්ලේ ගහනවා. අද දරුවෝ ගිහලා එල්ලේ ගහනවා දකින්නේ නෑ අපි.
இன்று மாணவர்கள் விளையாடுவதை நாம் காண்பதில்லை.
අපි අද එකට මෙකට දියන දරුවෝ දකින්නේ නෑ.
அன்று நாம் அக்கறைக்கும் இக்கரைக்கும் நீந்தும் மாணவர்களை கண்டோம்.
යන්ත්‍ර වගේ දරුවෝ, තෙතමනයක් නැති දරුවෝ, සහකම්පනයක් නැති දරුවෝ, සමාජය පිළිබඳ වගකීමක් නැති දරු පරම්පරාවක් නිර්මාණය වී තිබෙනවා.
இன்று அவ்வாறு இல்லை. இயந்திரங்களை போன்று இன்று மாணவர்கள் ஆகிவிட்டனர். சமூகம் தொடர்பில் பொறுப்பில்லாத ஒரு மாணவர் சமூகம் இன்று உருவாகியுள்ளது.
මොකද්ද මේ අධ්‍යාපනය? පාන්දර 4ට ටියුෂන් පටන් ගන්නවා.
இது என்ன கல்வி முறை? அதிகாலை 4 மணிக்கு டியூஷன் ஆரம்பமாகிறது.
පන්ති ඉවරලා තමයි ඉස්කෝලේ යන්නේ. ඉස්කෝලේ ඉවරලා තමයි ආයෙ පන්තියට එන්නේ.
அந்த பிரத்யேக கல்வியை பெற்றுக்கொண்ட பின்னரே மாணவர்கள் பாடசாலைக்கு வருகிறார்கள்.
එහෙම රටකට යන්න බෑ. දරුවෝ මත මේ පවරවා තිබෙන අධ්‍යාපනයේ බර අඩු කරන්න ඕනේ.
பாடசாலை நிறைவடைந்த பின்னர் மீண்டும் பிரத்யேக கல்விக்காக செல்கின்றனர்.
ඒක අපේ වගකීම. ඉතින් රොබෝවරුව දරු පරම්පරාවක් මේක වෙනස් කරන්න ඕනේ.
இவ்வாறு ஒரு நாட்டினால் முன்னோக்கி பயணிக்க முடியாது.
ඒ නිසා මුළු අධ්‍යාපනයේම මේ විෂයන්ට ඉගැන්වීම ගෙන දෙන බර ප්‍රමාණය ඔක්කොම අපි නිර්මාණය කරනවා.
மாணவர்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள கல்வி சுமையை நாம் குறைக்க வேண்டும். அந்த பொறுப்பை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ரோபோக்கள் போன்று இன்று மாணவர் சமூகம் உருவாகிறது. இதனை நாம் மாற்ற வேண்டும் அல்லவா?
දරුවෙකුට සජීවී ජීවිතයක් ලබා දීමේ අරමුණ.
எனவேதான் முழு கல்வி கட்டமைப்பிலும் பாடவிதானங்கள், கற்பிக்கும் முறை, அதற்கு வழங்கும் பெறுமதி என்பவற்றை நாம் தீர்மானித்து மாணவர்களுக்கான நேரடியாக ஒரு வாழ்க்கையை நோக்காக கொண்டு இதனை செயற்படுத்த உள்ளோம்.
ඉතින් ලක්ෂ 3ක් පළවෙනි පන්තියට ඇතුළත් වෙනවා.
சுமார் 3 லட்சம் மாணவர்கள் முதலாம் தரத்தில் அனுமதி பெறுகின்றனர். எனினும் 1800 மாணவர்களே மருத்துவ பீடத்திற்கு தகுதி பெறுகின்றனர். 3 லட்சம் மாணவர்களையும் ஒரே பாதையில் பயணிக்குமாறு கூறினால் நடப்பது என்ன? வைத்தியராக வேண்டும், பொறியியலாளராக வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு பயணிக்கின்றனர். எனவே இவ்வாறான தனியான இந்த பயணத்தை மாற்ற வேண்டும். கல்வி என்பது பலர் பரந்துபட்ட பல பாதைகளை கொண்ட ஓர் கட்டமைப்பு.
හැබැයි වෛද්‍ය පීඨයට 1800 ලක්ෂ 3ක් යන පාරක යනවා.
இதன் மூலமான அனைத்து தொழில்துறைக்கும் தகுதியானவர்களை உருவாக்க வேண்டும்.
වෛද්‍යවරයා වෙන්න ඉංජිනේරු වෙන්න. ඔය කියන ඉස්සර ඒකේ පාර වෙනස් කරන්න.
நமது நாட்டில் அடுத்த மேசன் பாஸ் எவ்வாறு உருவாகிறார்?
අධ්‍යාපනය කියන්නේ පැතුරුණු පාරවල් ගොඩක් හැම වෘත්තියක්ම වෘත්තීමය භාවයට ගේන්න ඕන.
பெரிய பாஸின் பின்னால் சென்று மற்றைய பாஸ் உருவாகிறார். ஒரு வேலையை பொறுப்பேற்றால் அதனை பூர்த்தி செய்கின்றாரா?
අපේ පෙටවීරු භාවයෙන් බැලුවොත් ඊළඟ මේසන් බාස් හැදෙන්නේ කොහොමද?
இடையில் கைவிட்டு செல்லும் சந்தர்ப்பங்களை நாம் காண்கிறோம்.
එයා පිටිපස්සේ ගියොත් එයා ලොකු බාස් වෙනවා.
இந்த தொழில் தகமைக்கான உரிய திட்டம் ஒன்று இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
පිටිපස්සේ ගියපු කෙනා මග බාස් වෙනවා. වැඩක් බාරගත්තාම වැඩ කෙලවර කරනවා.
நிபுணத்துவம் பெற்ற, அனுபவம் உள்ள மற்றும் ஒழுக்கமுள்ள தொழிலாளர்களை நாம் உருவாக்க வேண்டும்.
ඕන තරම් තියෙන මග අත්තරලා යනවා. වෘත්තීමය භාවයක් ගෙනල්ලා නෑ මතක තබා ගන්න.
அந்த கல்வி முறைமையை நாம் ஏற்படுத்த வேண்டும் அல்லவா?
ඒ නිපුණතාවය තියෙන දක්ෂතාවය තියෙන, ඒ විනය තියෙන, ඒ වෘත්තීමය භාවය තියෙන. එතන මේ අධ්‍යාපනය ගේන්න ඕනේ නැද්ද?
பாட விதானங்களில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன, அது தொடர்பிலும் ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார்.
සියල්ල ඉගෙන ගන්න 9 වසර දක්වා මූලික සමාජ ක්‍රියාකාරකම්.
அனைத்து பாடவிதானங்களையும் 9ஆம் தரம் வரை கற்றுக்கொள்ளுங்கள். குறிப்பாக சமூக செயற்பாடுகள் தொடர்பில் கற்றுக்கொள்ளுங்கள். 11ஆம் தரத்தின் பின்னர் இந்த மாணவர்கள் பயணிக்க உள்ள பாதை என்ன? இன்று 29 வயதில் மாணவர்களும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் இணைந்து இவர் பயணிக்க வேண்டிய பாதை என்னவென்பது தொடர்பில் தீர்மானிக்கின்றனர். எனவே 10ஆம் 11ஆம் தரத்தில் இந்த மாணவர் பயணிக்க வேண்டிய பாதையை தீர்மானிப்பதால் அதில் என்ன தவறு இருக்கிறது? தேவை என்றால் 9ஆம் 11ஆம் தரத்தில் அவருக்கு அதனை மாற்றிக்கொள்ள முடியும். அதன் பின்னர் அவர் 12, 13ஆம் தரத்துக்கு வருவார். 9ஆம், 10ஆம், 11ஆம், 12ஆம் தரங்களில் தொடர்ச்சியாக ஒரு பாதையில் அந்த மாணவர் பயணிப்பார். எனவே அதுவே அந்த மாணவனின் பாதையாக இருக்கும். அதனை விடுத்து வரலாற்றை அழிப்பதாகவும் சமயத்தை அழிப்பதாகவும் சிலர் கூறுகின்றனர். அவர்கள் இவ்வாறு எதனை கூறுகின்றனர்? அடிப்படை விடயங்கள் அனைத்து மாணவர்களுக்கும் முதலில் கிடைக்கும். எனினும் அதற்கு மேலதிகமாக அந்த மாணவன் கற்றுக்கொள்ள வேண்டிய விடயங்களை நாம் தீர்மானிக்க வேண்டும். அதற்கான ஒரு பாதை இருக்கிறது. அதற்கான பாதை 12ஆம் 13ஆம் தரங்களில் இருக்கிறது.
தமது பிள்ளைகளுக்கு கல்வியில் இருக்கின்ற இறுதி சந்தர்ப்பம் உயர்தரம் என்று பெற்றோர்கள் சிந்திக்கின்றனர். எனவே அதற்கடுத்தபடியாக செல்கின்ற கல்வி மட்டத்தை நாம் உருவாக்க வேண்டும். தேசிய பல்கலைக்கழக கட்டமைப்பை போன்று இதனையும் உருவாக்க வேண்டும். குறிப்பாக தொழிற்பயிற்சி மத்திய நிலையங்கள் தொடர்பிலும் நாம் முக்கிய கவனம் செலுத்தியுள்ளோம். இன்று தொழிற்பயிற்சி மத்திய நிலையங்கள் என்பது இறுதியில் தெரிவு செய்யும் விடயமாக மாறியுள்ளது. மருத்துவ பீடம் செல்ல முடியாதவர்கள், பொறியியல் பீடம் செல்ல முடியாதவர்கள், அதே போன்று வெளிநாடு மற்றும் தனியார் கல்வியை பெறவும் முடியாமல் போனவர்கள் இறுதியில் தொழிற்பயிற்சி நிலையத்திற்கு செல்வோம் என்று தெரிவு செய்யும் இடமாக இது மாறியுள்ளது. எனவே அது இறுதியில் தெரிவு செய்யப்படும் ஒரு துறை அல்ல என்பதே எமது கொள்கை. அது அடிப்படை கல்வியாக அமைய வேண்டும். 2033ஆம் ஆண்டளவில் ஒரு மாவட்டத்தில் ஆக குறைந்தது 2 தொழிற்பயிற்சி மத்திய நிலையங்களை உருவாக்குவோம்.
40ක් හදනවා 2033 වෙනකොට. හොඳ ඒවා.
ஆசிரியர்கள் தொடர்பிலும் ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார்.
මා දන්නවා මම කිසි කෙනෙකුට අපහාස කරන යථාර්ථය ඊමේල් එකක්
எனக்கு தெரியும், நான் எவரையும் குறைத்து மதிப்பிடவில்லை. உண்மையை கூறுகிறேன். இமெயில் ஒன்றை அனுப்ப தெரியாதவர்கள், SMS ஒன்றை அனுப்ப தெரியாதவர்கள், வாட்ஸ்அப்பில் ஒரு தகவலை அனுப்ப தெரியாதவர்கள் உள்ளனர். எனவே அவரினால் எவ்வாறு ஓர் புதிய தலைமுறைக்காக பிள்ளையை உருவாக்க முடியும்? நவீன யுக மாணவர்களை எவ்வாறு உருவாக்க முடியும்? கடதாசிகளை நிரப்பி வீடுகளுக்கு சென்று கோடிட்டு அறிக்கைகளை மாத்திரம் வழங்குகின்றனர். இதன் மூலம் மாணவர்களை பாதிக்கப்படுகின்றனர். இந்த கல்வி முறைமையினால் மாணவர்களுக்கு நிம்மதி இல்லை, ஆசிரியர்களுக்கும் நிம்மதி இல்லை. எனவே ஆசிரியர்களுக்கு ஆக குறைந்தது 5 வருடங்களுக்கு ஒரு தடவை ஒரு வருடம் பயிற்சி அளிக்க வேண்டும். இந்த மனித வளத்தை முகாமைத்துவம் செய்யும் தேவை எமக்கு உள்ளது. அது பாடங்களை தெரிவு செய்யும் விடயங்களை போன்ற ஒன்றல்ல. இது கல்வி அமைச்சரின் வேலையும் அல்ல. இது எமது கல்வியலாளர்களின் வேலையாகும். அதற்கு நிபுணத்துவம் பெற்ற சிலர் உள்ளனர். இன்று அது அரசியல் மயமாகியுள்ளது. நான் இலங்கையில் இல்லாத சந்தர்ப்பத்தில் வரலாற்றை நீக்கியதாக சிலர் கூறுகின்றனர். அதனை நீக்க வேண்டாம் என சிலர் கூறுவதை நான் கண்டேன். எதனை நீக்க வேண்டும், சேர்க்க வேண்டும் என்பது தொடர்பில் கல்வியலாளர்கள் தீர்மானிப்பர். அது அவர்களின் பொறுப்பு. நாம் இந்த பொறிமுறைக்கான கட்டமைப்பை உருவாக்குவோம். அது அரசியல் அதிகாரத்தின் பொறுப்பாகும். அந்த வரையறைக்கான செயற்பாடுகளை முன்னெடுப்பது கல்வியலாளர்களின் பொறுப்பாகும்.
මස් පුරවන එක අධ්‍යාපන කාර්යභාරය.
புதிய கல்வி மறுசீரமைப்புக்கு அனைவரது ஆதரவையும் ஜனாதிபதி இதன்போது கோரினார்.
මේක ආණ්ඩු මාරුවකින් මාරු වෙන්නෙත් නෑ හොඳේ හරි. කමක් නෑ.
அரசாங்கம் மாறும்போது இது மாறாது. ஆட்சி மாறும்போது இது சீர்குலையும் ஒரு விடயம் அல்ல. இதனை நீண்ட காலத்துக்கு முன்னகர்த்த வேண்டும். இந்த மறுசீரமைப்பை நாம் மேற்கொள்வோம். ஏனைய விடயங்களுக்கு நாம் விவாதிப்போம். ஏனைய விடயங்களுக்கு சண்டையிட்டுக் கொள்வோம். எனினும் இந்த விடயத்தில் நாம் அனைவரும் ஓரிடத்துக்கு வருவோம். ஏனெனில் கிராமிய பாடசாலை ஒன்று தொடர்பில் தீர்மானம் எடுக்கும் போது அதனை சீர்குலைக்க பலரும் முன்வரலாம். எனவே அதனை சீர்குலைக்க வேண்டாம். அந்த தீர்மானத்தை எடுக்க நாம் அனைவரும் பங்காளர்களாகுவோம். ஆகவே பாடசாலை கட்டமைப்பை மீண்டும் நவீனமயப்படுத்த இந்த மறுசீரமைப்புக்கு ஆதரவு வழங்குங்கள். அனைத்து மாணவர்களுக்கும் சிறந்த கல்வியை நாம் பெற்றுக் கொடுக்க வேண்டும். தேசிய பாடசாலை மற்றும் மாகாண பாடசாலை என பிரிந்து செல்கின்ற கல்வியின் வீழ்ச்சிக்கு காரணம் என்ற கருத்தாடல் முன்வைக்கப்பட்டது.
தற்போது அதில் எம்மால் தலையிட முடியாது. அது ஒரு பரந்துபட்ட விடயம். எனினும் அது தொடர்பில் கலந்துரையாடுவோம். ஏனெனில் கல்வியில் தேசிய கல்வி, பிரதேச கல்வி என்ற ஒன்று இல்லை.
முன்னெடுக்கப்பட உள்ள கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்டார்.
இந்த வருஷத்துக்கு 2025க்கு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் நாங்கள் 2379 ரூபா அலோகேஷன் பண்ணிருக்கு. அது நான் போன வருஷத்தை பார்க்கல 3 தரம் கூடையா வந்து இருக்கு. இந்த வருஷத்துல கிழக்கு மாகாணத்தில் எஜுகேஷன் மினிஸ்ட்ரியில தான் கல்ச்சரல் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் வர்றோம். அந்த கல்ச்சரல் டிபார்ட்மெண்ட்டுக்கு 156 மில்லியனும் ரூபாயும், ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் டிபார்ட்மெண்ட்டுக்கு 119 ரூபாவும் மில்லியன் ரூபாவும் அலோகேஷன் பண்ணிருக்கு. இந்த மாதிரி இது நாங்க சொன்ன மாதிரி இது போன வருஷத்துல பார்க்கக்குள்ளே ஒரு 2-3 டைம்ஸ் கூடையா வந்திருக்கு. அது இந்த நாங்க நினைக்கிறான் இந்த வருஷத்துல நம்ம கிழக்கு மாகாணத்தில் எஜுகேஷன் செக்டர்ல பெரிய ஒரு டெவலப்மெண்ட் வருவாம் என்றா அது நாங்க நவம்பர் டிசம்பர் வரக்குள்ள இந்த வருஷத்துல இது எல்லாம் முடியலும் என்று தான் நினைக்கிறேன்.
மன்னார், முல்லைத்தீவு மற்றும் வவுனியா மாவட்டங்களில் உள்ள காணி பிரச்சினைகளை நிவர்த்திப்பதற்கு மாவட்ட மட்டத்தில் குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் டாக்டர் சுசில் ரணசிங்க பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதி அமைச்சர் இதனை தெரிவித்தார்.
வவுனியா, மன்னார் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் 2009ஆம் ஆண்டு தொடக்கம் வர்த்தமானி அறிவித்தலின் ஊடாக பிரகடனப்பட்ட உள்ளடங்கலாக காணி விவரங்களை தர முடியுமா? அவ்வாறான காணிகளை விடுவிக்க முடியுமா? இல்லையெனில் அவ்வாறான காணி சொந்தக்காரர்களுக்கு மாற்று காணிகளையோ அல்லது இழப்பீடுகளையோ வழங்குவதற்கான திட்டங்கள் உண்டா?
මන්නාරම දිස්ත්‍රික්කයේ, ඒ වගේම මුලතිව් දිස්ත්‍රික්කයේ සහ වවුනියා දිස්ත්‍රික්කයේ
மன்னார், முல்லைத்தீவு மற்றும் வவுனியா மாவட்டங்களில் உள்ள காணி பிரச்சினைகள் தொடர்பில் நான் மாவட்ட செயலாளர்களோடு கலந்துரையாடியுள்ளேன். வவுனியா மாவட்டத்தில் 24 ஏக்கர் காணியும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் 54,000 ஏக்கர் காணியும், அதேபோன்று மன்னார் மாவட்டத்தில் 2000 ஏக்கர் காணியையும் தற்போதைக்கு விடுவிப்பதற்கு இந்த கலந்துரையாடலின் போது இணக்கம் காணப்பட்டது. அந்த செயற்பாடு முன்னோக்கி நகர்த்தப்பட வேண்டும். அதற்கான ஆரம்பகட்ட செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம்.
මේකේ මූලික සාකච්ඡා කෙරලා තිනවා, මූලික ක්‍රියාදාමය ආරම්භ වෙලා තිනවා. තවදුරටත් ඉස්සරහට ගෙන යා යුතුව තියෙනවා.
செய்திகள் தொடர்கிறது. நீண்ட காலமாக சிறையில் உள்ள தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தும் விடுதலை கவன ஈர்ப்பு போராட்டம் யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்றது.
குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஏற்பாட்டில் யாழ் சங்கிலியன் தோரணை வளைவு முன்பாக ஆரம்பமான விடுதலை பேரணி யாழ் கிட்டுப்பூங்காவை சென்றடைந்தது. பேரணியில் மத தலைவர்கள், சிறையில் உள்ள அரசியல் கைதிகளின் உறவினர்கள், அரசியல்வாதிகள், சிவில் அமைப்பினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது சிறை வாழ்க்கை கண்காட்சி, தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி நாட்டப்படவுள்ள விடுதலை விருட்சத்துக்கான விடுதலை நீர் சேகரிப்பு என்பன இடம்பெற்றன. மேலும் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தும் வகையிலான சித்திர கண்காட்சியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
இந்த வருகின்ற ஜெனீவா அமர்வுக்கு முன்னர் தமிழ் அரசியல் கைதிகள் அனைவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும். 30 ஆண்டு என்று சொன்னால் ஒரு தசாப்தம் கடந்து விட்டது. அந்த மிஞ்சிய நாட்களை கூட தங்களோட சொந்தங்களோட சேர்ந்து வாழ்றதுக்காக அவர்கள் விரும்புகிறார்.
சர்வதேச அரங்கிலே ஜெனீவா அமர்வுகள் அண்மித்து வரும் பொழுது தாங்கள் நல்லிணக்கத்தை பின்பற்றுகின்றோம், உள்ளக நியாயத்தை வழங்க நாங்கள் தயாராக இருக்கிறோம், உள்ளக நீதியை வழங்க தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு போலித்தன நாடகத்தை Sri Lanka அரசு தொடர்ச்சியாக நடாத்தி வருகிறது. இந்த இடத்திலே சர்வதேச சமூகம் தங்களுடைய அழுத்தத்தை அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான முயற்சிகளை மிகவும் விரைவுபடுத்த வேண்டும்.
கைதிகள் சிறையிலே வாடுபவர்கள் ஒரு சிலருக்காக அவர்கள் தங்களை அர்ப்பணித்து போராடவில்லை, ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்காக போராடினார்கள். அதனால்தான் அவர்கள் இப்பொழுது சிறையிலே வாடுகிறார்கள். எவ்வாறு சிறை கைதிகள் எங்கள் எல்லாருக்காகவும் போராடினார்களோ, ஆகவே நாங்களும் எல்லாரும் ஒன்றிணைந்து அவருடைய விடுதலைக்காக போராட வேண்டும்.
மேலும் இதன்போது தமிழ் அரசியல் கைதியாக 15 வருடங்கள் சிறையிலிருந்த அரசியல் கைதி விவேகானந்தனூர் சதீஷ் எழுதிய துருவேறும் கைவிலங்கு நூல் அறிமுகமும் இடம்பெற்றது. நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு சிறைச்சாலையில் வழங்கப்படும் உணவும் தயாரித்து வழங்கப்பட்டிருந்தது.
முல்லைத்தீவு மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பனிக்கன்குளம் பகுதியில் உள்ள கிணற்றிலிருந்து தாய் ஒருவரும் அவரது இரு பிள்ளைகளும் இன்று சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர்.
குறித்த பகுதியில் உள்ள கிணற்றுக்கு அருகில் தண்ணீர் போத்தல் உள்ளிட்ட பொருட்கள் காணப்படுவதை அவதானித்த மக்கள் அது தொடர்பில் போலீசாருக்கு அறிவித்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனையடுத்து கிணற்றிலிருந்து போலீசார் சடலங்களை மீட்டுள்ளனர். 38 வயதான தாய் மற்றும் அவரது 11 மற்றும் 3 வயதான மகள்களும் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இவர்கள் உயிரிழந்தமைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என்பதுடன் மாங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
ஆடி அமாவாசை விரதம் இன்றாகும். பிதிர்க்கடன் செலுத்த உகந்த நாளாக இந்துக்களால் போற்றப்படுகின்ற இந்த விரத நாளில் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் இந்தியாவிலும் இந்துக்கள் தமது பித்ருக்களின் ஆத்ம சாந்தியின் பொருட்டு இன்று தர்ப்பணம் செய்தனர். பல ஆலயங்களில் இன்று ஆடி அமாவாசை தீர்த்த உற்சவங்களும் இடம்பெற்றன.
ஆடி அமாவாசை விரதத்தினை முன்னிட்டு நாட்டின் முக்கிய தீர்த்தங்களில் அதிகளவிலானவர்கள் கூடி இன்று தர்ப்பணம் செய்து தமது பித்தர்களின் ஆத்ம சாந்திக்காக பிரார்த்தனை செய்தனர். விரதம் இருந்து புனித தீர்த்தங்களில் தீர்த்தமாடி அந்தணர்களூடாக பிதிர் தர்ப்பணம் செய்து அமரத்துவமடைந்த தந்தை மூதாதையரின் ஆத்ம சாந்திக்காக இன்றைய நாளில் இந்துக்கள் பிரார்த்தனை செய்கின்றனர். யாழ்ப்பாணம் கீரிமலை புனித தீர்த்த கடற்கரையில் பிதற்கடன்களை செலுத்துவதற்காக இன்று அதிகாலை முதல் அதிகளவிலானவர்கள் ஒன்று கூடியிருந்தனர். கிளிநொச்சி இரணைமடுக்குள தீர்த்தக்கரையில் அமரத்துவம் அடைந்த தமது தந்தை மூதாதையரின் ஆத்ம சாந்திக்காக அதிகளவிலானவர்கள் இன்று புதிர்கடன் செலுத்தினர்.
ඉතින් තව ඉතින් අන්තිය.
சிலாபம் முன்னேஸ்வரம் தேவஸ்தான தீர்த்தமான மாயவனாறு எனப்படும் தெதுரு ஓயா தீர்த்த கரையிலும் இன்று தர்ப்பணம் செய்யப்பட்டது.
நாடுகளின் எல்லை பிரச்சினை உக்கிரமடைந்ததை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் காரணமாக தாய்லாந்து மற்றும் கம்போடியாவுக்கு இடையில் போர் நிலைமை உருவாகியுள்ளது.
அதன் ஓர் கட்டமாக கம்போடியாவில் இருந்த தமது தூதுவரை தாய்லாந்து மீள அழைத்துள்ளது.
இதேவேளை மோதல் நிலைமை தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு அந்த நாடுகளில் உள்ள தமது மக்களுக்கு அமெரிக்காவும் சீனாவும் அறிவுறுத்தியுள்ளன.
தாய்லாந்து மற்றும் கம்போடியா எல்லையில் நெருக்கடிக்குரிய பகுதியில் நேற்று முற்பகல் கன்னிவெடி ஒன்று வெடித்துள்ளதுடன் அதனால் தாய்லாந்து சிப்பாய் ஒருவர் தனது காலை இழந்துள்ளார். இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு தாய்லாந்து விமானப்படை இன்று முற்பகல் கம்போடியாவின் சில பகுதிகளை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டது. இந்த தாக்குதலுக்கு விரைவில் பதிலடி வழங்கப்படும் என கம்போடியா தெரிவிக்கின்றது. இன்று பிற்பகலும் நாடுகளின் எல்லைகளில் இருந்து ராணுவ வீரர்களுக்கிடையில் பரஸ்பர துப்பாக்கி சூடு இடம்பெற்றதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தாக்குதல்களை நிறுத்தும் வரையில் கம்போடியாவுடன் எந்தவித கலந்துரையாடலிலும் ஈடுபட போவதில்லை என தாய்லாந்தின் பதில் பிரதமர் கூறியுள்ளதுடன் கம்போடியாவுக்கு எதிராக யுத்தம் ஆரம்பித்துள்ளதாகவும் கூறியுள்ளார். அதேவேளை கம்போடியாவில் தாக்குதல்களினால் தாய்லாந்தில் 12 பேர் உயிரிழந்துள்ளதுடன் அதில் 11 பொதுமக்கள் மற்றும் ஒரு ராணுவ வீரர் அடங்குவதாக தாய்லாந்து சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
மேலும் ஒரு சர்வதேச தரம் வாய்ந்த நிகழ்ச்சியை சிரச டிவி இந்த வார இறுதியில் உங்களுக்காக வழங்குகின்றது.
கொழும்பு வான்கால்பேஸ் வளாகத்தில் இதற்கான நிகழ்வு இன்று பிற்பகல் நடைபெற்றது. இவர்கள் யார், என்ன செய்கின்றனர்? கேள்விகளுக்கான பதில் கிடைக்க சில நிமிடங்கள் சென்றன.
சிரச டிவியின் புதிய ரியாலிட்டி நிகழ்ச்சியை இவ்வாறு அறிமுகம் செய்யப்பட்டது. டான்சிங் ஸ்டார் இளம் நடன கலைஞர்கள் தமது திறமைகளை வெளிப்படுத்தினர். எதிர்வரும் சனிக்கிழமை முதல் வார இறுதி நாட்களில் இரவு 8:30க்கு ஒளிபரப்பாகவுள்ள டான்சிங் ஸ்டார் நிகழ்ச்சிக்கான நடுவர்களும் இதன்போது அறிமுகம் செய்யப்பட்டனர். சந்திமா ஜெயசிங்க, சாரா அபேரத்ன, துஷ்யந்த் வீரமன் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியின் நடுவர்களாக செயற்படவுள்ளனர். இம்முறை டான்சிங் ஸ்டார் உலகின் முன்னணி சமூக ஊடக வலையமைப்பான டிக்டாக்குடன் இணைந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சிரச டான்சிங் ஸ்டார் நிகழ்ச்சிக்கான டிஜிட்டல் பங்காளராக டிக்டாக் இணைந்துள்ளது. ரியாலிட்டி நிகழ்ச்சிகளின் முன்னோடியான சிரச இந்த வார இறுதி முதல் டான்சிங் ஸ்டார் நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்கவுள்ளது.
Something big is happening. The world's #1 entertainment platform, TikTok, joins forces with Sri Lanka's #1 television entertainer, Sirasa TV, for the first time ever in Sri Lanka.
Sirasa Dancing Star.
Sirasa Dancing Star, official entertainment partner, TikTok. Get ready, Sri Lanka.
இத்துடன் இரவு 8 மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.
மீண்டும் சந்திப்போம் இரவு 10 மணி பிரதான செய்தியில்.
வணக்கம்.
வணக்கம்.